அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. தனக்குள்ளே புனித போரிட்டு வெற்றி கனியென குருவென்று ஆவோம். இது மிக அவசியமானது, ஆனந்தமானது. நம்முள் யோக பயிற்சியை ஒவ்வொரு நாளும் செய்கின்ற போது நமக்குள் இருக்கின்ற மெய்ப்பொருளானது ஜோதியாக மலர்ந்து மஞ்சள் நிறத்தில் இருக்கின்ற இந்த ரோஜா வண்ணத்தை போன்று, ரோஜா மலரை போன்று மனம் தரக்கூடியதாக, மகிழ்விக்கக்கூடியதாக நமக்குள் விளங்கி ஞானத்தை தந்து நம்மை காத்துவிடும். நம்மளுடைய அனைத்து தேவைகளையும் மிக சிறப்பாக பூர்த்தி செய்துவிடும். அனைவரையும் நம்முள் வந்து கலந்து வணங்கிவிட்டு செல்லும் வழிவகையை செய்துவிடும். இதனால் நம்முள் இருக்கின்ற துர்க்குணங்களை வெளியேற்ற நாம் நமக்குள்ளே உளவார பணி செய்ய வேண்டும். பல பிறவி எடுத்த பாவ வினைகளை போக்குவதற்கு உளவார பணி செய்து நம்மளுடைய வினைகளை களைய வேண்டும், களை எடுக்க வேண்டும். இது மிக முக்கியமானது. தன்னுள் இருக்கும் எதிரியை மிக முக்கியமான ஒரு விஷயமாகும். இதை வீழ்த்துவதே நமக்கு முதலான லாபமாகும். இந்த லாபமே நமக்கு தேவையான ஒரு பொக்கிஷமாகும். இந்த அசுர குணங்களை போக்கி நமக்கான வாழ்விக்கும் நற்குணங்களே நமக்கு அமிர்தமான அபிஷேகமாக சீவனுக்கு இருக்கும். இதனால் நம்மை நாம் காத்து கொள்ள நம்முள் இருக்கின்ற அசுர குணங்களை வெளியேற்றி நமக்குள் விளக்கேற்றி நாம் குலம் தழைக்க சிறப்படைய வேண்டும். இந்த அசுர குணங்களை அழிக்கின்ற நிகழ்வே திருச்செந்தூர் என்னும் தலம் குருஸ்தலமாக விளங்குகின்றது. இந்த குரு பதியை நாம் சென்று வணங்கிட நமக்குள் குணம் கூடிவிடும். குவலயத்தில் பிரகாசமாய் ஜோதி என்று விளங்கிடுவோம். உள்ளும் புறமுமாய் திருச்செந்தூர் குருவென்று இருப்போம்.